நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் பல திட்டங்களை அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு ரயில்வே துறையினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் வேகமாகவும் அதே நேரத்தில் அதிக அளவிலையும் இன்றைக்கு வளர்ச்சியப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்கள் 10 வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு புதிதாக நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. இந்திய ரயில்வேல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. முதல் முறையாக 85,000 கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் பல திட்டங்களை அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு ரயில்வே துறையினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் வேகமாகவும் அதே நேரத்தில் அதிக அளவிலையும் இன்றைக்கு வளர்ச்சியப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்கள் 10 வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு புதிதாக நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய சிறப்பம்சம் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே, சுயசார்பு பாரதத்தின் கீழே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய தொழில்நுட்பம், குறிப்பாக நம்மளுடைய சென்னை ICFல தயாரிக்கப்படுகின்ற இந்த வந்தே பாரத் ரயில். இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய மற்றும் சிறப்பம்சம், இந்த வந்தே பாரத் ரயில் மிக வேகமாக போகக்கூடும், குறித்த நேரத்தில் போகக்கூடும். இங்கிருந்து நகரங்களை மிக சீக்கிரமாக இணைப்பதற்கு தொழில் செய்பவர்களுக்கு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து காலையில் சென்னை வந்துட்டு சென்னையில் அவங்க பிஸ்னஸ் முடிச்சுட்டு மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த கனெக்டிவிட்டி இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு இருக்கிறது. 1,00,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை, குறிப்பாக ஹைவேக்கான திட்டங்களை தொடக்கி வைத்தார்கள். அதில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 திட்டங்கள் நேற்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 180 திட்டங்கள் தமிழ்நாடுக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியம், இந்த நாடு 2047 நாம் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளுடைய உள்கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.